தை மாசத்துல ஒரு நாள் காலையில தாமரை குளத்துல தண்ணி நிரம்பி கரையை தொட்டுட்டு இருந்துச்சு. செந்தாமரைய சுத்தி வண்டுகள் பாட்டு பாடிக்கிட்டே சுத்திட்டு இருந்துச்சு. தாமரை குளத்தை சுத்தி இருந்த மரங்கள்ல இருந்த கிளைகள் நல்லா படர்ந்து கருமையான நிழல் கொடுத்துட்டு இருந்துச்சு. கிளிகளும் குருவிகளும் பாடுற சத்தம் கேட்டுச்சு. இந்த மாதிரி ஒரு இடத்துல கவலையே உருக்கொண்டு சிவகாமி உட்கார்ந்திருந்தா. அந்த தாமரை குளக்கரையில 10 வருஷங்களுக்கு முன்னாடி இதே மாதிரி எத்தனையோ தடவை உட்கார்ந்து அந்த தண்ணியில தெரிஞ்ச அவ உருவத்தை பார்த்துட்டு இருந்திருக்கா. ஆனா இந்த 10 வருஷத்துல அவ மனசு எவ்வளவோ மாறி போயிருந்துச்சு. தாமரையையும் அதை சுத்தி வர வண்டுகளையும் பாக்குறப்போ முன்னாடி அவளுக்கு இருந்த சந்தோஷம் இப்போ இல்ல. அப்போலாம் தனியா உட்காந்து கனவு காண்றதுல அவ்வளோ இன்பத்தை அவ உணர்ந்தா. தனிமையில அவ கண்ட இனிமை இப்போ எங்க? அவளுக்கு அப்பப்போ சந்தேகம் வேற வந்துச்சு. நம்ம உண்மையிலேயே குளக்கரையில தான் உட்கார்ந்துருக்கோமா, இல்ல வாதாபில சிறை வீட்டுல உட்காந்து கனவு கண்டுட்டு இருக்கோமான்னு நினைப்பா. இப்படியே எதையோ யோசிச்சுக்கிட்டு எவ்வளோ நேரம் உட்கார்ந்துருந்தானே தெரியல. சூரியன் சுரீர்னு அவ மேல பட்டதும் தான் எந்திரிச்சு வீட்டுக்கு போறதுக்கு நடக்க ஆரம்பிச்சான். அப்போ குதிரைகளோட காலடி சத்தம் திடீர்னு கேட்டதும் அந்த அடி ஒவ்வொன்னும் அவ நெஞ்சில படுற மாதிரி வலிய உணர்ந்தா. அந்த குளக்கரையை தேடி அவளோட காதலர் மாமல்லர் எத்தனையோ தடவை வந்தது அவளுக்கு ஞாபகம் வந்துச்சு. இப்போ யார் வரா? ஒருவேளை அவர்தானா? அவரை எப்படி பாக்குறது? அவரோட பார்வைய அடி பாதகி, உன்னால என்னென்ன நடந்திருக்குன்னு பாத்தியான்னு குற்றம் சொல்ற கண்களை எப்படி பாக்குறது? ஒரு குதிரை இல்ல, 2 குதிரைகள் வருது. 2 குதிரைகள்ல 2 பேர் இருக்காங்க. தனியா அவரை பாக்குறதே முடியாதுன்றப்போ இன்னொருத்தர் முன்னாடி அவர் எப்படி பாக்குறது? உடனே சிவகாமி அடர்த்தியா வளர்ந்திருந்த புதருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டா. 2 குதிரையில முன்னாடி வந்த குதிரையில வந்தது மாமல்லர் தான். அம்மா, அவரோட முகத்துல என்ன கடூரம்! அன்பும் ஆசையும் கள்ளம் கபடமும் இல்லாத அப்போ இருந்த முகத்துக்கும் இப்போ இருக்கிற முகத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம். அவருக்கு பின்னால வர குதிரையில பரஞ்சோதி தான் வரணும்னு சிவகாமி பார்த்தா. ஆனா பரஞ்சோதி வரல. அந்த மனுஷனை சிவகாமி இது வரைக்கும் பார்த்ததே இல்ல. 10 வருஷத்துல அவருக்கு நிறைய புது நட்புகள் கிடைச்சிருக்கும்னு நினைச்சா. குதிரையில இருந்து 2 பேரும் இறங்கி எந்த மரப்பொந்துல சிவகாமி காதல் ஓலைகளை ஒளிச்சு வச்சிருந்தாலோ அந்த மரத்துக்கடியில வந்து நின்னாங்க. மாமல்லர் பேசினது அவ காதுல விழுந்துச்சு. நம்மளை பத்தி தான் பேசிட்டாருன்னு நினைச்சா. மாமல்லர் என்ன பேசிட்டு இருந்தாருன்னா, ஒரு காலத்துல இந்த தாமரை குளத்தை பாக்குறப்போ எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. எத்தனை தடவை இந்த குளத்தை தேடி ஆர்வத்தோட ஓடி வந்திருக்கேன். என் அப்பா கிட்ட கூட சொல்லாம எத்தனை தடவை திருட்டுத்தனமா இங்க நான் வந்திருக்கேன். இங்க வரப்போ இங்க சிவகாமி இருப்பாளோ மாட்டாளோன்னு நினைச்சு எப்படி என் மனசெல்லாம் துடிச்சிருக்கும். அவ இந்த மரத்துக்கடியில இருக்கிற பலகையில தங்க சிலைய போல தனியா உட்கார்ந்துருக்கத பார்த்ததும் என் மனசு சந்தோஷத்துல துள்ளி குதிக்கும். ஆனா இப்ப அவளை ஏறிட்டு பாக்குறதுக்கே எனக்கு தைரியம் வரல. வீட்டு வாசல் வரைக்கும் வந்துட்டு போறதுக்கு தைரியம் இல்லாம திரும்பி வந்துட்டேன். இந்த தாமரை குளம் அந்த காலத்துல இருந்ததை விட இப்ப அதிக அழகோட இருக்கு. ஆனாலும் இத பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இல்ல. மாணவன்மரே, இந்த மரத்தடி பலகைய பாருங்க.
இந்த பலகையில நாங்க ரெண்டு பேரும் கை கோத்துட்டு உட்கார்ந்துட்டு எத்தனையோ நாள் சந்தோஷமா இருந்திருக்கோம். அந்த பலகை இப்போ வெயில்ல உலர்ந்து மழையில நனைஞ்சு துண்டு துண்டா பிளந்து கிடக்கு. இளவரசே, என்னோட சிதைந்து போன வாழ்க்கைக்கு இந்த பலகையே சரியான சின்னமாக விளங்குகிறதுன்னு அவர் சொன்னாரு. அதுக்கு மானவன்மன் ஏதோ சொன்னது சிவகாமியோட காதுல விழுகல. அதுக்கு மறுபடியும் மாமல்லர் சொன்னது அவ காதுல கேட்டுச்சு. மானவன்மரே, மறுபடியும் என்னால் அதை நினைச்சு கூட பார்க்க முடியாது. செடியில இருந்து கீழே உதிர்ந்த பூ உதிர்ந்ததுதான், மறுபடியும் அதை செடியில பொருத்த முடியுமா? என்னோட அப்பா மகேந்திர பல்லவர் ஒரு டைம் என்கிட்ட சொன்னது எனக்கு ஞாபகம் வருது. சிவகாமியும் அவளோட அற்புத கலையும் கடவுளுக்கு அர்ப்பணமாக வேண்டியவை, கேவலம் மனிதர்களுக்கு உரியது அல்லன்னு அவர் சொன்னாரு. மகேந்திர பல்லவர் சொல்றது எப்பவுமே தப்பா போனது இல்லைன்னு மாமல்லர் சொன்னாரு. இப்படி சொல்லிக்கிட்டே அவர் மானவன்மரை கூப்பிட்டுட்டு கீழே குளக்கரை தண்ணி வரைக்கும் போனாங்க. போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் வந்து குதிரையில ஏறி போயிட்டாங்க. இப்ப சிவகாமி அவ வீட்டுக்கு போக ஆரம்பிச்சா. அவளோட மனசுல மகிழ்ச்சியும் கவலையும் சேர்ந்து இருந்துச்சு. மாமல்லர் தன்னை மறக்கலனும் அவருக்கு அவ மேல இருந்த பாசம் குறையலனும் அவளுக்கு தோணுச்சு. ஆனாலும் அவங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவுல ஏதோ ஒரு பெரிய தடை இருக்கிறதாவும் தோணுச்சு. அவ எவ்வளவோ யோசிச்சாலும் அது என்னன்னு அவளால கெஸ் பண்ணவே முடியல. எப்படியாச்சு மாமல்லரை ரொம்ப சீக்கிரத்துல பார்க்கணும், பார்த்து அவர் மேல தான் வச்சிருக்க பாசம் குறையல அப்படியே தான் இருக்குன்னு சொல்லணும். என்னைக்குமே தான் அவரோட அடிமைனும் அவரே உதறி தள்ளினாலும் அவளால அவரை விட்டு போக முடியாதுன்னு சொல்லணும்னு நினைச்சா. அன்னைக்கு மதியானம் சிவகாமி ஏதோ யோசனையில இருக்கான்னு தெரிஞ்சு ஆயனர் தயங்கி தயங்கி ஏதோ பேச முயற்சி பண்ணாரு. குழந்தாய், வர வர எனக்கு இந்த காட்டுக்குள்ள தனியா இருக்கிறது பிடிக்கல. காஞ்சியில தான் நமக்கு ஒரு வீடு இருக்குல்ல, அங்கேயே போயிடலாமா? உன்னோட விருப்பம் என்னன்னு கேட்டாரு. அப்பா, அதிசயமா இருக்கே, என் மனசுல இருக்கிறத நீங்களும் சொல்றீங்க. எனக்கும் இந்த காட்டுல தனியா இருக்க இப்போ பிடிக்கல. நாலு பேரை பார்க்கணும் பேசணும்னு தோணுது. காஞ்சிக்கு போனா கமலி அக்கா கிட்டையாவது பேசி பொழுத போக்கலாம். நாளைக்கு கிளம்பலாமா அப்பான்னு சிவகாமி கேட்டா. நாளைக்கு கிளம்பலான்னு நினைச்சுதான் நானும் பல்லக்கு அனுப்ப சொல்லியிருக்கேன். நாளைக்கு காஞ்சி நகர் பெரிய கோலாகலமா இருக்கும்னு ஆயனர் சொன்னாரு. நாளைக்கு காஞ்சி நகர்ல என்ன விசேஷம் அப்பான்னு சிவகாமி கேட்டா. நாளைக்கு சக்கரவர்த்தியோட பட்டண பிரவேசம் ஊர்வலம் நடக்க போதாம். சளுக்கர்களை வென்று உலகமே பார்க்காத மகத்தான வெற்றியோட மாமல்லர் திரும்பி வந்திருக்கார்ல அப்படின்னு ஆயனர் சொன்னாரு. சக்கரவர்த்தி திரும்பி வந்துட்டாரான்னு சிவகாமி கேட்டப்போ அவ அவளோட வாழ்க்கையில கடைசி முறையா பொய் சொல்றா. ஆமா குழந்தாய், முந்தா நாள் பல்லவ சைன்யம் வந்து சேர்ந்துச்சு. சக்கரவர்த்தியும் வந்துட்டாரு. எல்லாரும் வடக்கு கோட்டை வாசலுக்கு பக்கத்துல வந்து இருக்காங்களாம். பட்டண பிரவேசத்துக்கு நாளைக்கு நல்ல நாள் குறிச்சிருக்காங்களாம். இன்னொரு விஷயம் கேக்குறியா சிவகாமி? எனக்கு வயசாகிறதோட அறிவும் கொஞ்சம் மங்கிட்டு வருதுன்னு தோணுது. தேவையில்லாத பிரம்மையெல்லாம் தோணுது. இன்னைக்கு காலையில ஏதோ குதிரை வர சத்தம் கேக்குற மாதிரி இருந்துச்சு. சக்கரவர்த்தி அப்ப வந்தது மாதிரி இப்பவும் இந்த ஏழை சிற்பியோட வீட்டை தேடி வராரோன்னு நினைச்சேன். வாசல்ல வந்து பார்த்தா யாரையும் காணோம். ஆயனர் இப்படி சொன்னதை கேட்டு சிவகாமியோட கண்கள்ல கண்ணீர் துளித்துச்சு. சக்கரவர்த்தி வந்தது உண்மைதான்னு அவ சொல்லலாமான்னு நினைச்சா. ஆனா அதுக்கு தைரியம் வரல. சிவகாமியோட கண்கள்ல கண்ணீரை பார்த்த ஆயனர் கொஞ்ச நேரம் வேற எங்கேயோ பார்த்துட்டு அமைதியா இருந்தாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் சிவகாமிய பார்த்து, அம்மா குழந்தாய், உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொன்னாரு. என்னப்பா சொல்லுங்கன்னு சிவகாமி கேட்டா. உலகத்துல இருக்க எல்லா பெண்களை மாதிரியும் நீயும் சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தைகளை பெத்துக்கணும். இந்த வயசான காலத்துல இவ்வளோ நாள் இல்லாத ஆசை எனக்கு இப்போ வந்திருக்கு. பேரன் பேத்திகளோட கொஞ்சம் விளையாடணும்னு ரொம்ப ஆசையா இருக்குமான்னு சொன்னாரு. அப்பா, நான் ஒருத்தி பெண்ணா பிறந்து உங்க எல்லாருக்கும் கொடுத்த கஷ்டம் பத்தாதா, இன்னும் வேற வேணுமான்னு சிவகாமி கேட்டா. சிவகாமி, இது என்ன வார்த்தை? நீ யாருக்கு என்ன கஷ்டம் கொடுத்தன்னு ஆயனர் கேட்டாரு. உங்களோட கால் ஊனமாறதுக்கு நான் காரணமா இருந்தேனே, கமலி அக்கா அவளோட கணவனை இழப்பதற்கு நான் காரணமா இருந்தேனே. விதியோட விளையாட்டுக்கு நீ என்ன செய்வ சிவகாமி? கண்ணபிரான் தலையில அந்த மாதிரி எழுதியிருந்துச்சு, அதனால அவன் சீக்கிரமே செத்துட்டான். ஆனாலும் அவனோட குலம் விளங்குறதுக்கு சின்ன கண்ணன் இருக்கான். என்னோட குலமும் அந்த மாதிரி விளங்க வேணாமா? உன்னை தவிர எனக்கு வேற யார் இருக்கான்னு ஆயனர் கேட்டாரு. அப்பா, ராஜகுலத்தில் பிறந்தவர்கள் தங்களுக்கு பிறகு சிம்மாசனம் ஏறவும் அரசாட்சி செய்யவும் சந்ததி வேண்டும் என்று கவலைப்பட வேண்டும். நம்மை போன்ற ஏழை எளியவர்களுக்கு சந்ததியை பற்றி என்ன கவலை என்றாள் சிவகாமி. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.